பார்த்தீங்கன்னா சிக்கன் ரைஸ் எப்படி போடுறேன்னு சொல்லி தர போகிறேன். அண்ணா கடைக்கு வந்திருக்கோம். ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம், முட்டைக்கோசு, அப்புறம் கேரட்டு, அது கூட வச்சுருந்த மிளகாயம் எல்லாம் உள்ளே போட்டாங்க. போட்டு பார்த்தீங்கன்னா இப்போ அண்ணா நல்லா சட்டியில் வச்சு வணக்கிட்டு இருக்காங்க. இந்த வாலாஜாபாத் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இங்கே சிக்கன் ரைஸ் வந்து சூப்பராக இருக்கும். இதுக்கு முன்னாடி நான் வந்து சாப்பிட்ருக்கேன். இந்த ஏரியா பேர் வந்து சேர்க்காடு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ரயில்வே ஸ்டேஷன் தாண்டி இபி ஆஃபீஸு கொஞ்சம் இந்த பக்கம் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா அந்த கூட வந்து மசாலாஸ் வந்து ஆட் பண்ணுவாங்க. அது வந்து சீக்ரெட் மசாலாஸ். பார்த்தா நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். நீங்கள் நெக்ஸ்ட் டைம் இங்கே வந்தீங்கன்னா இங்கே சிக்கன் ரைஸ் வந்து ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்கள். லாஸ்ட் டூ டைம்ஸ் நான் இங்கே சாப்பிட்டு பார்த்துருக்கேன். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா வெட்டி வச்ச சில்லி, அதுவும் பார்த்தீங்கன்னா போன்லெஸ் சில்லியாக வெட்டியிருக்காங்க அண்ணா. ஒரு சில ஷாப்லாம் பார்த்தீங்கன்னா போனோட இருக்கும், கொஞ்சோண்டு சில்லியும் போனும் சேர்த்து போட்டுருவாங்க. இங்கே போன்லெஸ் சிக்கன்லேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் ரைஸ் போட்டு கொடுப்பாங்க. ஒரு சூப்பரான ஒரு சிக்கன் ரைஸ் சாப்பிட்றதுக்கு நீங்கள் இங்கே வந்து பாருங்கள். பார்த்தீங்கன்னா அடுத்ததாக வந்து ரைஸ் ரைஸை எடுத்து அது கூட வச்சு மிக்ஸ் பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உப்பு, அப்புறம் அதுக்கான மசாலாஸ். பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து சிக்கன் ரைஸோட சீக்ரெட் மசாலாஸ். இதெல்லாம் நமக்கு எங்கே கிடைக்குது? நமக்கு கிடைக்காது. ஹோட்டல் வச்சிருக்கிற நர்ஸ்க்கு மட்டும் தான் கொடுப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ரெண்டு சிக்கன் ரைஸ் பார்சல் வந்து சொல்லியிருக்கோம். அப்படியே சோயா சாஸ் வந்து இப்போ வந்து உள்ளே ஊற்றுறாங்க. சிக்கன் ரைஸோட டேஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா அதில் மிக்ஸ் பண்ணுற சோயா சாஸும் அது கூட நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ற டொமேட்டோ சாஸ்லேருந்து தான் இருக்குது. அது மட்டும் இப்போது கழுத்து எரிச்சல், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜலதோஷம்லாம் பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் மசாலா கொஞ்சம் காரமாக வந்து சிக்கன் ரைஸ் சாப்பிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து சரியாயிடுங்க. இந்த ஷாப் நேம் பார்த்தீங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா சிக்கன் ரைஸ் அருமையாக ரெடி பண்ணிட்டு இருக்காரு. எஸ்கேஎல் ஹோட்டல் இங்கே பக்கத்தில் தான் வந்து இருக்குங்க. பார்த்தீங்கன்னா சிக்கன் ரைஸை வந்து நல்லா கிண்டுறாங்க. ஏன்னா மசாலா வந்து எல்லா இடத்துலையும் சூப்பராக வந்து அதில் பிடிக்கணும். பார்த்தீங்கன்னா மசாலா வந்து சூப்பராக சாப்பாடு கூட ரைஸ் கூட எந்த அளவுக்கு மிக்ஸ் ஆகுதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். ஒரு சில பிளேஸில் மசாலா வந்து கரெக்டாக மிக்ஸ் ஆகாமல் சாப்பாடு வெள்ளையாகவும் மசாலாஸ் இல்லாமல் நல்லா இல்லாமல் கூட நீங்கள் சாப்பிட்ருக்கலாம். பட் இங்கே ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த இடத்துல வந்தீங்க அப்படின்னா நீங்கள் வாலாஜாபாத் இபி ஆஃபீஸ் தாண்டினோன்னா சேர்க்காடு அப்படின்னு சொல்லி இந்த பிளேஸ் சொல்லுவாங்க. இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஆல்வேஸ் ஃபேஷன் டைல்ஸ் ஷாப் வந்து இருக்குங்க. வந்து எடுத்துட்டாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பார்சலுக்கு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. பார்சல் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆப்போசிட்ல எம்ஆர் கேக்ஸு, எம்ஆர்எஃப் இருக்குது. இதுதான் வந்து பெரிய ஒரு லேண்ட்மார்க். எம்ஆர்எஃப் போட்டு வந்துக்குங்க. பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு பார்சலில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ குவான்டிட்டி இருக்குன்னு உங்களுக்கு காமிச்சு தர போகிறேன். இந்த அளவுக்கு குவான்டிட்டி உங்கள் ஊரில் எங்காவது கிடச்சிருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துக்குங்க. வேறு லெவலில் பிரியாணி மாதிரி சூப்பராக செமையாக பண்ணியிருக்காங்க. அப்படியே சுட சுட கொண்டு போய் இப்போ சாப்பிட்றப்ப வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். Thank you for வாட்சிங். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வாலாஜாபாத் காஞ்சிபுரம் ஏரியாவில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து ஒரு நாள் சிக்கன் ரைஸ் சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து இதோட மூணாவது தடவை நான் சாப்பிட வரேங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டான ஒரு பிளேஸ். Thank you. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதோட நம்ம வாங்கிட்டோம். எப்படி பில் பேமெண்ட் பண்ணிட்டு கிளம்பிடுவோம்.